நம்ம எல்லாருடையதான வாழ்க்கையிலையுமே பலவிதமான சவால்களை சந்திக்கிறது உண்டு. எதிர்பாராத நேரங்களிலே எதிர்பாராத சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து நம்மை கலங்கடிக்க வைக்கிறதாக இருக்கும். அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் மத்தியிலும் நாம் சில நேரங்களிலே துவண்டு போய் சோர்ந்து போய் என்ன செய்வது என்று அறியாத படிக்கு நாம் மிகவும் சோர்விழந்து இருப்போம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிறதான உங்களில் ஒரு சில பேர் அப்படிப்பட்டதான சூழ்நிலை வழியாக கடந்து செல்லுகிறீர்கள் என்று சொன்னால், இந்த வேளையிலே நான் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்னவென்று சொன்னால், எதை குறித்தும் கலங்க வேண்டிய தேவையில்லை என்று சொன்னால், உங்களை உருவாக்கினதான தேவன் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை உயிர் மீட்சி அடைய செய்கிறவராக காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் நல்ல திட்டங்களையும் அவருடைய சித்தத்திற்கு ஏற்றாற் போல சூழ்நிலைகளையும் அவர் உருவாக்கி உயர்த்துகிறதற்கும் போதுமான தேவனாக காணப்படுகிறார். இந்த வேளையிலே யோவான் ஐந்தாவது அதிகார வசனம் ஒன்றிலிருந்து பதினைந்து வரையிலும் சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்கிறதான தலைப்பிலே கொஞ்ச நேரம் தியானிக்க போகிறோம். உங்களுடைய வேதத்தை யோவான் ஐந்துக்கு நேராக திறந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறதான போது, நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்களே என்று சொன்னால், அல்லது கிறிஸ்துவுக்குள்ளதாக நீங்கள் ஜீவிக்கிறதான போது உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான பிரச்சனைகளும் வராது, எந்த சோதனைகளும் வராது, எந்த சவால்களையுமே நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள், பலவீனங்கள் உங்களுக்கு வராது என்கிறதை நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். நான் சொல்ல வருகிறது என்னவென்று சொன்னால், அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்கும் போதும் தேவன் உங்களை கைவிடுகிறதில்லை. அவர் உங்களோடு கூட இருந்து போராடுகிறதற்கும் ஜெயிக்கிறதற்குமான பலனையும் திடனையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறதான போது, ஒரு முப்பத்தி எட்டு வருடமாக வியாதியஸ்தனாக இருக்கிறதான ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பலவிதமான தோல்விகள், பலவிதமான சோர்வுகள், பலவிதமான அவமானங்கள், நிந்தைகள், வேதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறதான ஒரு மனிதன், இயேசு அந்த பக்கமாக கடந்து செல்லுகிறார். அவனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். அவனை எழுந்து நடக்க வைக்கிறதான தேவனாக இந்த இயேசுவானவர் காணப்படுகிறார். வசனம் ஒன்றிலிருந்து ஐந்து வரையிலும் பார்க்கும் போது, இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாக இருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். முப்பத்தி எட்டு வருடமாக மிகவும் வியாதியாக இருக்கிறதான ஒரு மனிதன் இந்த இடத்திலே காணப்படுகிறான். இந்த குளத்திலே அருகில் காணப்படுகிறான். இயேசு அவன் அருகில் கடந்து வந்து அவனுக்கு விடுதலையை கொடுக்கிறவராக காணப்படுகிறார். இயேசு தன்னுடைய யூதர்களுடையதான பண்டிகையை கொண்டாடும் வண்ணமாக எருசலேமுக்கு அவர் கடந்து செல்லுகிறார். கடந்து செல்லுகிறதான போது பெதஸ்தா என்கிறதான பகுதியிலே காணப்படுகிறதான குளத்தில் ஆட்டு வாசலின் அருகே அவர் கடந்து வருகிறவராக இருக்கிறார். இந்த ஆட்டு வாசல் என்று சொல்லுகிறதான போது என்னவென்று சொன்னால், நெகேமியா மூன்றாவது அதிகாரத்திலே இந்த ஆட்டு வாசலை குறித்து பார்க்க முடியும். நெகேமியா மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, பிரதான ஆசாரியனாகிய எலியாசீபும் அவன் சகோதரராகிய ஆசாரியர்களும் எழுந்து ஆட்டு வாசலை கட்டினார்கள். அதை கட்டி அவர்கள் பிரதிஷ்டை பண்ணி அதன் கதவுகளை வைத்து. இப்போது பல வருடங்களுக்கு அப்புறமாக இயேசு இந்த பகுதியிலே கடந்து வருகிறார். இந்த ஆட்டு வாசல் எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், எருசலேம் தேவாலயத்திலே பலிகளை இடுகிறதற்கான ஆடுகளை கடந்து செல்லுகிறதான ஒரு பகுதியாக காணப்பட்டது. எப்படி என்று சொன்னால், ஜனங்கள் ஆடுகளை சந்தையிலே வாங்கி இந்த ஆட்டு வாசல் அருகிலே அவர்கள் கொண்டு வந்து இந்த குளத்திலே வைத்து அவர்களை கழுவி அவைகளை சுத்திகரித்து தேவாலயத்திலே பலியிடும்படியாக அவர்கள் கடந்து செல்லுவார்கள். இப்போது பல வருடங்களுக்கு அப்புறமாக இயேசு கிறிஸ்து இதை ஆட்டு வாசல் அருகே கடந்து வருகிறார். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், இயேசுவானவர் அவர் ஆட்டுக்குட்டியானவராக காணப்படுகிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறதான ஆட்டுக்குட்டி. ஜனங்கள் தங்களுடைய பாவங்களின் மீட்புக்காக ஆடுகளை அவர்கள் பலியிடும்படியாக இப்படி கடந்து சென்றார்கள். ஆனால் இப்போது இயேசு தான் உலகத்தின் மீட்பராக இந்த பகுதியில் அவர் கடந்து செல்லுகிறார். அவர் கடந்து செல்லுகிறதான போது அங்கு ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை பார்க்கிறார். எல்லா மனிதர்கள் அதிலே படுத்திருக்கிறார்கள், வியாதி உள்ளவர்கள், பலவீனத்தோடும் போராட்டத்தோடும். எப்போது தேவதூதன் வந்து குளத்தை கலக்குவான், குளத்தை கலக்கினதற்கு அப்புறமாக நான் முந்தி இறங்கி சுகம் பெற வேண்டும் என்று என்கிறதான ஏக்கத்தோடு எல்லா வியாதிஸ்தர்களும் அங்கே காணப்படுகிறார்கள். அதிலே முப்பத்தி எட்டு வருடமாக வியாதியஸ்தனாக படுத்திருக்கிறதான ஒரு மனிதனும் அங்கே காணப்படுகிறான். இந்த மனிதன் முப்பத்தி எட்டு வருடமாக வேதனையிலும் பாடுகளும் உபத்திரவத்திலும் கலக்கங்களிலும் நிந்தையிலும் அவமானத்திலும் வேதனையின் வழியாக அவன் படுத்துக் கொண்டிருக்கிறான். படுத்துக் கொண்டிருந்ததான அவன் ஒருவேளை தன்னுடைய சொந்த ஜனங்களால் அவன் வெறுக்கப்பட்டிருப்பான், தன்னுடைய சமூகத்தினரால் அவன் வெறுக்கப்பட்டிருப்பான், தனக்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவன் காணப்பட்டிருப்பான். அப்படிப்பட்டதான் நிலைமையிலே காணப்படுகிறதான இந்த மனிதனை இயேசு பார்க்கிறவராக இருக்கிறார். இயேசு பார்த்ததான போது என்ன நடந்தது என்று சொன்னால், வசனம் ஆறு சொல்லுகிறது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமா வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இயேசு கிறிஸ்து அவனை அறிந்தவராக இருக்கிறார். இயேசு இவனை பார்த்த மாத்திரத்திலே இவனுடையதான சூழ்நிலைகளை அவர் அறிந்து கொள்ளுகிறார், இவனுடையதான வேதனைகளை அவர் அறிந்து கொள்ளுகிறார், இவனுடைய போராட்டங்களை அவர் அறிந்து கொள்ளுகிறவராக காணப்படுகிறார். எல்லாவற்றையுமே அறிந்து அவனிடத்திலே கேட்கிறார், சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இந்த கேள்வி இயேசுவை கேட்கிறதான போது ஒருவேளை கூட இருந்த ஜனங்கள் எல்லாருமே ஒருவேளை வித்தியாசமாக பார்த்திருப்பார்கள். இந்த மனிதனுக்கு இப்போது சுகம்தான் தேவை இருக்கிறது, அவனிடத்திலே போய் சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று இயேசு கேட்கிறாரே என்று சொல்லி ஜனங்கள் ஒருவேளை நினைத்திருப்பார்கள். இயேசு இந்த கேள்வியை கேட்கிறதுனுடையதான ரகசியத்தை பார்க்கிறதான போது முப்பத்தி எட்டு வருடமாக யாரோ ஒருவர் இவனை தூக்கி சுமந்து கொண்டு வந்திருக்கலாம். முப்பத்தி எட்டு வருடமாக இவன் இந்த இடத்துல இருக்கிறபடினாலே ஒருவேளை அநேக விதமான நண்பர்கள் அவனுக்கு கிடைத்திருக்கலாம். ஒவ்வொரு வேளையும் அவனுக்கு உணவுகள் கிடைத்திருக்கலாம். எந்த விதமான மற்ற விதமான உலக பிரகாரமான கலக்கமும் இல்லாதபடிக்கு வேளைக்கு வேளை அவனுக்கு உணவு கிடைக்கிறது, நண்பர்கள் காணப்படுகிறார்கள், பேச்சு துணைக்கு ஆள் இருக்கிறது. இந்த விதமான சூழ்நிலைகளை எல்லாம் விட்டு நீ கடந்து வர வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று இயேசு அவனிடத்திலே கேட்கிறதான போது அவனுடைய பதிலை பாருங்கள். வசனம் ஏழுலே, அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். இயேசு அவனிடத்தில் சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கும் போது ஆம் இல்லை என்கிறதை மாத்திரம் சொல்லாதபடிக்கு அவனுடைய சூழ்நிலையையும் அவனுடைய அனுபவங்களையும் அவன் சொல்லுகிறவனாக இருக்கிறான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படுகிறது, நான் இறங்கி சுகம் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் நான் போகிறதற்கு முன்பதாகவே வேற யாராவது ஒருவர் குளத்தில் இறங்கி அவர்கள் சுகம் பெற்று கடந்து செல்லுகிறார்கள், நான் மறுபடியும் இந்த இடத்திலே தான் கடந்து வருகிறவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அநேக ஜனங்கள் இதை வித்தியாசமாக பிரசங்கிக்கிறதை நாம் கேட்டிருப்போம். என்னவென்று சொன்னால், இந்த மனிதன் ஒரு சோம்பேறியாக இருந்திருப்பான். முப்பத்தி எட்டு வருடம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்தால் கூட அந்த குளத்திலே அவன் இறங்கி அவன் சுகம் பெற்றிருக்க முடியும் என்று அநேக பேர் சொல்லுகிறதை கேட்டிருக்கிறேன். ஆனால் அவன் சோம்பேறியாக இருந்தான் என்று இங்கு எங்கேயுமே பார்க்க முடியாது. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் கடந்து செல்லுகிறதற்கு முன்பதாக வேற யாராவது ஒருவர் இறங்கி விடுகிறார்கள். அவன் முயற்சி எடுக்கிறான், எப்படியாவது தூதன் கலக்கிறதான போது நான் கடந்து செல்ல வேண்டும், கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவனுக்கு முன்பதாக வேற யாரோ ஒருவர் கடந்து சென்று சுகம் பெற்று விடுகிறார்கள். எந்த ஒரு மனிதனும் முப்பத்தி எட்டு வருடம் இந்த குளத்தின் அருகிலே இருக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். ஆனால் இந்த மனிதன் பொறுமையோடு தன்னுடைய நேரத்திற்காக அவன் காத்திருக்கிறவனாக இருக்கிறான். தன்னுடைய நேரம் வந்ததான போது அவன் குளத்திலே இறங்க வேண்டிய அவசியம் வரவில்லை. மாறாக இயேசு அவனை சுகமாக்கினவராக இருந்தார். இயேசு அவனை கண்டு அவனுடைய எல்லா சூழ்நிலைகளையும் இயேசு அறிந்தவராக காணப்படுகிறார். எதற்காக இவன் தன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் இயேசுவிடத்திலே சொல்லுகிறான் என்று பார்த்தால், பதிமூன்றாவது வசனத்திலே வருகிறதான போது, சொஸ்தமாக்கப்பட்டவன் அவன் அவர் இன்னார் என்று அறியாதிருந்தான். அவனிடத்திலே கேட்கிறதான இந்த இயேசு யார் என்கிறதை இந்த மனிதன் அவன் அறியாமல் காணப்படுகிறான். இந்த மனிதன் இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் இயேசு அவனை முழுமையாக அறிந்தவராக காணப்படுகிறார். இன்றைக்கு நம்முடையதான சூழ்நிலைகளையும் இயேசு அறிந்தவராக இருக்கிறார். சில வேளைகளிலே நாம் நினைப்போம், இது எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்லி. ஆனால் நம்முடைய முழு வாழ்க்கையையும் அவர் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறவராக இருக்கிறார். நாம் அநேக நேரங்களில் அவரை நன்றாக அறிந்து கொள்ளுகிறது கிடையாது, அவரை முழுமையாக புரிந்து கொள்ளுகிறது கிடையாது. ஆனால் இயேசு நம்மை முழுமையாக அறிந்து புரிந்து வைத்திருக்கிறதான தேவனாக இந்த தேவன் காணப்படுகிறார். நீங்கள் வேதனைகள் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? பாடுகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில எதற்காக இந்த சூழ்நிலை, துக்கம், கண்ணீர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில எதற்காக இந்த கண்ணீர், துக்கம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? எல்லாவற்றையும் அவர் அறிந்தவராக இருக்கிறார். உங்களை பார்த்திருக்கிறார், உங்களை அறிந்து கொண்டிருக்கிறார் இந்த தேவன். அவர் அறிகிறதோர் விட்டுவிடாத படிக்கு உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றி நன்மையும் செம்மையுமான காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் நாம் சுகம் பெற வேண்டும், இந்த இயேசு என்னை பார்க்க வேண்டும், இயேசு என்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதான வாஞ்சையும் தாகமும் நமக்கு காணப்பட வேண்டும். இயேசு அவனை அறிந்ததான மாத்திரத்திலே வசனம் எட்டிலிருந்து ஒன்பது வரையிலும் சொல்லுகிறது, அவனுக்கு அவர் சுகத்தை கொடுக்கிறார். இயேசு சொல்லுகிறார், இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அந்த மனுஷன் உடனே சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாக இருந்தது. இப்போது இவன் சூழ்நிலைகளை பார்க்கவில்லை, கூட இருக்கிறதான ஜனங்களை பார்க்கவில்லை, அல்லது இந்த குளம் கலக்கப்படட்டும் என்று அவன் காத்து எதிர்நோக்கி கொண்டிருக்கவில்லை. இயேசு யாரென்றே அவனுக்கு தெரியாத சூழ்நிலையிலும் இயேசு எழுந்து நடவென்று சொன்ன உடனே அவன் எழுந்து தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து சென்றவனாக காணப்படுகிறான். அருமையான தேவ ஜனங்களே, தேவன் சொல்லுகிறதான வார்த்தை அது விலையேற பெற்றதான வார்த்தை.
தேவன் சொல்லுகிறதான போது அது நிச்சயமாகவே நடக்கிறதாக இருக்கிறது. சங்கீதம் நூற்றி ஏழு இருபதாவது வசனம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிப்பார் என்று சொல்லுகிறது. இந்த மனிதனுக்கு இயேசு யார் என்று தெரியவில்லை. அந்த இயேசு சொன்ன வார்த்தையை கேட்டு அவன் கீழ்ப்படிந்து நடந்தவனாக இருக்கிறான். நமக்கு இந்த இயேசுவை பற்றி நன்றாகவே தெரியும். ஒவ்வொரு வாரமும் பலவிதமான செய்திகளை கேட்கிறோம். நம்முடைய வீடுகளில் வேதங்களை படிக்கிறதான போது இயேசுவை அறிந்து கொள்கிறோம். ஆனால் அநேக நேரங்களிலே அவருடைய சொல்லுக்கு நாம் கீழ்ப்படியாமல் கடந்து செல்லுகிறவர்களாக இருப்போம். அப்படிப்பட்டதான சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது என்று சொன்னால் மீண்டுமாக அவருடைய சமூகத்திலே கடந்து வர வேண்டியது அவசியம். ஏன்? உங்களுடைய சூழ்நிலைகளை இவர் பார்த்திருக்கிறதான தேவன், உங்களுடைய சூழ்நிலைகளை இவர் அறிந்திருக்கிறதான தேவன். அவர் அறிந்து அப்படியே விட்டு விடுகிறது அல்ல. அவர் அறிந்து உங்களுக்கு சூழ்நிலைகளை உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி அற்புதங்களை செய்கிறதான தேவனாக காணப்படுகிறார். அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நீங்களும் நானும் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறோமா? இந்த வியாதியஸ்தன், அவனுக்கு என்ன வியாதி என்று தெரியவில்லை, என்ன விதமான போராட்டம் அவனுக்கு இருந்திருக்கும் என்று தெரியவில்லை, என்ன விதமான பலவீனம் அவனுக்கு காணப்படுது என்று தெரியவில்லை. வேதம் சொல்லுகிறது, அவன் முப்பத்தி எட்டு வருடமாக வியாதியஸ்தனாக இருந்தான். முப்பத்தி எட்டு வருட வியாதியஸ்தனை ஒரே நொடியிலே சுகத்தை கொடுக்க முடியும் என்று சொன்னால், இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நீங்கள் எப்படிப்பட்டதான வியாதி வழியாக கடந்து சென்றாலும் சரி, இந்த தேவனால் சுகத்தை கொடுக்க முடியும். அதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்று சொன்னால் இருக்கிற இடங்களில் அவரை துதிக்கலாமா, அவரை உயர்த்தலாமா? அவரை உயர்த்துகிறதான எல்லா இடத்திலும் கடந்து வந்து இந்த தேவன் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். அவர் வார்த்தையில் உண்மை உள்ளதான தேவனாக காணப்படுகிறார். ஆனால் இதிலே காணப்படுகிறதான ஒரு ட்விஸ்ட் என்னவென்று சொன்னால், இயேசு இவனுக்கு சுகம் கொடுத்தது அது ஒரு ஓய்வு நாளாக இருக்கிறது. இந்த ஓய்வு நாள் என்று சொல்லும் போது இந்த பரிசேயர்கள், வேத பாரகர்கள், யூத ஜனங்கள் அவர்கள் எந்த விதமான தனிப்பட்ட வேலைகளையுமே செய்யக்கூடாது, யாருக்கும் உதவி கூட செய்ய மாட்டார்கள். ஒரு மாடோ கழுதையோ எருதோ எது விழுந்து கிடந்தாலும் அதற்கு கூட உதவி செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே இயேசு இவனுக்கு சுகத்தை கொடுத்ததான போது என்ன நடந்திருக்கும் என்று பாருங்கள். அடுத்த வசனம் பத்திலிருந்து பார்க்கும்போது, ஆதலால் யூதர்கள் குணமாக்கப்பட்டவனை நோக்கி, இது ஓய்வு நாளாய் இருக்கிறதே, படுக்கையை எடுத்துக்கொண்டு போகிறது உனக்கு நியாயமல்ல என்றார்கள். இவனை இவர்கள் இந்த குளத்தின் அருகிலே இவ்வளவு வருடம் பார்த்திருக்கிறார்கள், வியாதியஸ்தனாக பார்த்திருக்கிறார்கள். இவனுக்கு இனி ஒரு முடிவு இல்லை, இவனுக்கு இனி ஒரு ஜெயம் இல்லை என்கிறதான சூழ்நிலையில இவனை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாத படிக்கு தன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து செல்லுகிறான். இதை பார்த்து இந்த மனிதர்கள் ஆச்சரியப்பட்டு, இந்த மனிதர்கள் கோபத்திலே, நீ இப்போது இந்த ஓய்வு நாளிலே உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு செல்லுகிற நியாயமல்ல, நீ போய் அங்கேயே படுத்துக்கொள் என்கிறதான ஒரு நோக்கிலே அவர்கள் சொல்லுகிறார்கள். வசனம் பதினொன்று, அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று எனக்கு சொன்னார் என்றான். அதற்கு அவர்கள், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று உன்னுடனே சொன்ன மனுஷன் யார் என்று அவனிடத்திலே கேட்டார்கள்.
இப்போது இவன் சொல்லும்போது கூட சொல்லுகிறான், என்னிடத்துல ஒருவர் படுக்கை எடுத்து நடவென்று சொன்னார், நான் எடுத்துக்கொண்டு நடக்கிறேன், அது யார் என்று எனக்கு தெரியாது. இவர்கள் கேட்கிறார்கள், அது யார் என்று சொல்லு என்று சொல்லும் போது அடுத்த வசனத்துல என்னை சொஸ்தமாக்கினவர் இன்னார் என்று நான் அறியேன் என்று அவன் சொல்லுகிறான். வசனம் பதினாலு சொல்லுகிறது, அதற்கு பின்பு இயேசு அவரை தேவாலயத்திலே கண்டு, இதோ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். இப்போது இயேசு அவனை மறுபடியுமாக தேவாலயத்திலே பார்க்கிறார். இயேசு அவனை பார்த்து, இனி பாவம் செய்யாதே, அதிக கேடானது ஒன்று உனக்கு வரும்படி இனி பாவம் செய்யாதே என்று அவனுக்கு அறிவுரை கூறி வழங்குகிறதாக காணப்படுகிறது. இந்த வசனத்திலே பார்க்கும்போது இவனுடையதான வியாதியினுடையதான முக்கியமான காரணம் அவன் செய்திருக்கிறதான பாவமாக இருக்கிறது. அவனுடைய பாவத்தின் விளைவின் பிரதிபலன்தான் இந்த வியாதியாக காணப்படுகிறது. நான் பாவம் செய்யும் போதுதான் நாம் வியாதிப்படுகிறோம் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் பாவத்தை தேவன் வெறுக்கிறவராக இருக்கிறார். பாவத்தை அவர் புறக்கணிக்கிறவராக இருக்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது என்று சொன்னால் அவை எல்லாவற்றையும் மாற்றி நம்மை அவருடைய சமூகத்தில் அவர் கொண்டு வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எனவேதான் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே மன்னிப்பையும் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த மன்னிப்பை நாம் பெற்றதற்கு அப்புறமாக அவருக்காக ஜீவிக்க வேண்டியது அவசியம். மறுபடியும் நாம் விழுந்த இடத்திலே நாம் விழுந்து விடவே கூடாது. இயேசு அவனுடைய சுகத்தை விரும்பின தேவனாக காணப்படுகிறார். எனவேதான் அவனுக்கு மன்னிப்பை கொடுத்து சுகத்தையும் கொடுத்து இயேசு அவரை அனுப்பியிருக்கிறார். அதோடு கூட முடிந்து விடவில்லை. இந்த மனிதன் இயேசு என்று தெரிந்ததான மாத்திரத்தில் அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், வசனம் பதினைந்து சொல்லுகிறது, அந்த மனுஷன் போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான். இப்போது இவன் இயேசுவை பற்றி அவன் அறிக்கையிட ஆரம்பிக்கிறான். இதுவரையிலும் இவனோடு கூட பேசினது யாருன்னு தெரியாது, இவனுக்கு சுகத்தை கொடுத்தது யாருன்னு தெரியாது. இப்ப இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிறதை அறிந்த மாத்திரத்திலே இவன் இயேசு என்கிறதை அவன் அறிந்து இப்ப இந்த இயேசுவை பற்றி அவன் அடக்கி வைத்துக் கொள்ளாத படிக்கு அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். பிரியமான தேவ ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே பலவிதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஜெயத்தையும் ரட்சிப்பையும் நாம் தேவனிடமிருந்து பெற்றிருக்கிறோம். ஆனால் எத்தனை முறை நாம் அவருக்கு சாட்சியாக ஜீவித்திருக்கிறோம். அநேக நேரங்களிலே சாட்சி இழந்த ஜீவியத்தை ஜீவிக்கிறோம். ஆனால் அவர் நம்ம மீது கருணை காட்டுகிறார், இரக்கம் காட்டுகிறார், கிருபை அவர் பொழிந்த பொழிந்தருளுகிற தேவனாக காணப்படுகிறார். அதற்கு ஈடாக நாம் நம்முடைய வாழ்க்கை அவருக்காக அர்ப்பணிக்கிறோமா? அவரை பற்றி நாம் எடுத்துரைக்கிறோமா? அது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த மனிதன் என்ன செய்தான் என்று பார்த்தால், அவன் சுகம் பெறுகிறதற்கு மிகவும் வாஞ்சை உள்ளதான ஒரு மனிதனாக காணப்பட்டான். முப்பத்தி எட்டு வருடம் ஆகிறதே என்று சொல்லி மற்ற எந்த விதமான முடிவுகளும் எடுக்காத படிக்கு, அல்லது சோர்ந்து போய் அதே இடத்தில் அவன் படுத்து கிடக்காத படிக்கு, இயேசு அவனை கேட்ட மாத்திரத்திலே சுகம் பெறுகிறதற்கு வாஞ்சையாக இருந்தான். அந்த தேவனுடைய நேரத்திற்கு என்று சொல்லி அவன் காத்திருந்தவனாகவும் இருக்கிறான். அவன் எல்லா விதமான அவமானங்களையும் நிந்தைகளையும் வேதனைகளையும் அவன் தாண்டி சுகத்திற்காக மாத்திரமே அவன் காத்து கொண்டிருந்தான்.
அதோடு கூட மாத்திரமல்ல, சுகத்தை பெற்ற மாத்திரத்திலே இயேசுவுக்கு அவன் சாட்சியாக மாறுகிறான். நல்ல ஒரு சாட்சியாளனாக இந்த மனிதன் மாறுகிறதை நாம் பார்க்க முடியும். இயேசு இவனுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார் என்று சொன்னால், இயேசு அவனை பார்த்தார், அவன் மீது இரக்கம் காண்பித்தார், அவனை அறிந்து கொண்டார், அவனுக்கு சுகத்தை கொடுத்தார், அவனுக்கு இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லி அவனுக்கு அறிவுரை வழங்குகிறவராக காணப்படுகிறார். அருமையான தேவச்சனங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வழியாக நீங்கள் கடந்து சென்றால், ஒருவேளை பல வருடங்களாக தீராத வியாதியாக இருக்கலாம், மருந்துகள் மாத்திரைகள் எடுத்து எந்த விதமான பலனும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறும் என்று சொல்லி நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கலாம். பலவிதமான ஆலோசகர்களை நாடலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் வரவில்லை என்கிறதான கேள்விகளோடும் கவலையோடும் காணப்படலாம். கர்த்தர் உங்களை பார்க்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் அறிகிறவராக இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து அவர் விட்டு செல்லுகிறவர் அல்ல. அவர் எல்லாவற்றையும் இருந்து உங்களை விட்டு விடுவிக்கிற தேவனாக இந்த தேவன் காணப்படுகிறவராக இருக்கிறார். அவர் உங்களை பார்க்கிறார், அறிகிறார், அற்புதம் செய்கிறார், அறிவுரை செய்கிறதான தேவனாகவும் இந்த தேவன் காணப்படுகிறார். நாம் அதை கேட்டு நடக்கிறதான போது நிச்சயமாகவே அவருடைய கிருபையும் அற்புதமும் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும். பெதஸ்தா என்று சொல்லுகிறதனுடைய அர்த்தம் இரக்கத்தின் வீடு என்று அர்த்தம். அந்த இரக்கத்தை அந்த குளத்திலே பார்க்க முடியவில்லை. இயேசு அந்த இடத்திலே வந்ததான போது அந்த இரக்கம் அங்கு வெளிப்பட்டதாக நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு இதே இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலையும் சொஸ்தமாக்க விரும்புகிறீர்களா என்று கேட்கிறார். அவர் கேட்கிறதான போது நீங்கள் என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? ஆண்டவரே, உங்களால் சொஸ்தமாக்க முடியுமா என்று கேட்கிறீர்களா? ஒருவேளை உங்களால் கூடும் என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவரே, எனக்கு சுகம் தேவை என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? கடந்த காலத்திலே பலவிதமான அனுபவங்கள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஒருவேளை பலவிதமான சூழ்நிலைகள் வழியாக இப்போது சென்று கொண்டிருக்கலாம். எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையிலும் இந்த இயேசுவை சார்ந்து இருக்கிறதற்கு, விசுவாசிக்கிறதற்கு ஆயத்தமுள்ளவர்களாக காணப்படுகிறீர்களா? ஒருவேளை இந்த மனிதனை போல முப்பத்தி எட்டு வருடமாக ஒரே இடத்திலே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதே விதமான நிந்தனைகளும் அவமானங்களும் பாடுகளும் வேதனைகளும் கடந்து வருகிறதாக இருக்கும். அப்படி வருகிறதான போது இயேசுவே நீர் போதும் என்று சொல்லி வருகிறீர்களா? அல்லது எப்ப பார்த்தாலும் இப்படிதான் இருக்கிறது என்று நீங்கள் அப்படி நகைத்து செல்லுகிறவர்களாக இருக்கிறீர்களா? இயேசுவிடத்திலே கடந்து வருகிறதான போது அவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். அவரிடத்திலே கடந்து வாருங்கள், அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படியுங்கள், அவருடைய அறிவுரைக்கு செவி கொடுத்து நடவுங்கள். அப்படி இருக்கிறதான போது அவருடையதான பிரசனமும் சுகமும் பாதுகாப்பும் அவருடைய பிள்ளைகளோடு தங்கியிருக்கிறதாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை, தேவ இரக்கம் உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமென், ஆமென்.